வணக்கம், இது Aransei, நான் deva baskar. அரசு பள்ளி அப்படின்னாலே ஒரு அவர்ஷன் அல்லது ஒவ்வாமை இன்னைக்கு பொது சமூகத்துக்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு உறுதுணையாக தமிழ்நாடு அரசு இருந்திருக்கு. இந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம பதிவேற்றம் செய்வதற்கான காரணம் வந்து, முதல்ல ட்விட்டர்ல ஒரு ட்வீட் ஒன்று பார்த்துருந்தோம். தமிழ் கிராம்சி அப்படின்ற ஒருத்தர் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, break the walls of the new agraharas so that it becomes our own playing ground, well done MK Stalin அப்படின்ற ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு நியூஸ் கார்டு, சன் நியூஸோட நியூஸ் கார்டை போட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய naan mudhalvan திட்டம் தொடர்பாக நடந்த ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. naan mudhalvan திட்டம் மூலம் கடந்த மாதம் 9,000 மாணவர்களுக்கு சாஃப்ட்வேர் பயிற்சி அளித்துள்ளோம். அரசு பள்ளியில் படித்து சென்னை IITயில் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை 2021இல் 27 பேர், 2022இல் 115 பேர், 2023இல் 147 பேர். அடுத்த 2 ஆண்டுகளில் 250ஆக அதிகரிக்கும் என்று நினைக்கிறேன். இது 1000ஆக அதிகரித்தால் ரொம்ப சந்தோஷம். அரசு பள்ளியில் படித்து IITயில் சேர்ந்துள்ள பார்த்தசாரதி என்ற மாணவன் இந்த நூற்றாண்டின் அப்துல் கலாமாக வருவார். உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்வதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு, சென்னை IIT இயக்குனர் காமக்கோடி அப்படின்ற இந்த நியூஸ் கார்டை வந்து சன் நியூஸ்ல இருந்து போட்டிருந்தாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து IIT போறது அப்படின்றது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு கூட சிலருக்கு தோணலாம். ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஹையர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு ஒரு போறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கிராமங்கள்ல இருந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்து படிக்கிறது அப்படின்றதே ஒரு சவாலான விஷயம் தான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆம்பியன்ஸ் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான ப்ரொஃபசர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான். அந்த பல்கலைக்கழகத்துல வந்து படிக்கிறது அப்படின்றதே ஒரு சவாலான காரியம் தான். தொடர்ச்சியாக ஒரு சின்ன சிற்றூர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அங்கேயே படிச்சு அங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அதுக்கப்புறம் கவுன்சிலிங் மூலமா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அங்க அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய அபியூசஸா இருக்கலாம், அங்க அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய டிஸ்கிரிமினேஷனா இருக்கலாம். இதை தாண்டி அந்த 4 வருஷம் அவங்க படிச்சுட்டு போறது அல்லது அதுல வந்து ரொம்ப மாஸ்டர் ஆகுறது, அங்க ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்டா வெளியே வர்றது அப்படின்றது ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் வந்து ஒரு சவாலான காரியம் தான் ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு. மற்றபடி நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு, நல்லா படிக்கக்கூடிய ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களால ஈஸியா அங்க மாஸ்டர் பண்ணிட முடியும். ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு அப்படி வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான காரியம் தான். அதை அவங்கள வந்து ஊக்கப்படுத்துவதற்கு, அவங்கள வந்து புஷ் பண்ணுவதற்கான எந்த ஸ்கீம் அல்லது எந்த சப்போர்ட்டுமே முன்னாடி கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய இந்த ஸ்கீம் naan mudhalvan திட்டம் மாதிரியான திட்டங்களின் மூலமாக மாணவர்களை வந்து அப்ஸ்கில் பண்ணி அவங்களுடைய நாலேஜ் டெவலப் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதற்கப்புறம் அவங்கள உள்ள தள்ளுற வேலை அப்படின்றது நடக்கல. அண்ட் IIT போன்ற இடங்கள்ல நுழையிறது அப்படின்றதெல்லாம் நம்ம கனவுல கூட நம்மளால யோசிக்கவே முடியாது. IIT நம்ம கிளியர் பண்ணி உள்ள போறது, IITக்குள்ள போய் படிக்கிறது, அந்த IIT கேம்பஸ்ல இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நிஜமாகவே மிகவும் ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான காரியம். அதுவும் ஒரு எளிய பின்புலத்திலிருந்து அரசு பள்ளியில நீங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் யாரு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் தான் அதிகமாக அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்க. பழங்குடி சமூக மக்களும் படிக்கிறாங்க. இதை தாண்டி சமூகத்துல வந்து உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய சமூகங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய நபர்கள், வர்க்க ரீதியாக பெரிய அளவுல இருக்கக்கூடிய நபர்களினுடைய பிள்ளைகள் வந்து அரசு பள்ளியில படிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அவங்களாம் அங்க படிக்கிறதே கிடையாது. சோ இந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களினுடைய பிரதிநிதிகள் வந்து IIT க்குள்ள நுழையிறது, அதுவும் தொடர்ச்சியாக அந்த கவுண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போறது அப்படின்றதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லார்ட்டையும் கூட நான் சேலஞ்சா கூட வைக்கிறேன். IIT யில் நடக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன்ஸ் அப்படின்னு நீங்க இப்போ போய் கூகுள்ல தேடிங்கன்னா கூட அவ்வளோ விஷயம் கொட்டி கிடக்கும். இன்னைக்கு IIT மாதிரியான ஒரு மிகவும் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன், இப்போ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இடஒதுக்கீடு முறை வந்து ஒழுங்காக பின்பற்றப்படுதா? நம்ம வந்து மாணவர்கள்லாம் விட்டுடலாம், ப்ரொஃபசர்ஸ் லெவல்ல போகலாம். ஏன்னா அது மிகப்பெரிய போராட்டங்களை கடந்த ஆட்சியின் போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுவேவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், ரவிக்குமாரா இருக்கட்டும், தொல் திருமாவளவனா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் தொடர்ச்சியாக ரைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க பார்லிமெண்ட்ஸ்ல. ஸோ அந்த அளவுக்கு ப்ரொஃபசர்ஸே இன்னைக்கு ஓபிசி சமூகத்துல இருந்து இன்னைக்கு எவ்வளவு ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப சொற்பம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடிஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை பிரதிநிதிகள் இருக்காங்க, இன்னைக்கு ஓபிசி சமூகத்துல இருந்து எத்தனை பிரதிநிதிகள் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி சமூகத்துல இருந்து எத்தனை பிரதிநிதிகள் இருக்காங்க, எஸ்டில இருந்து யார் இருக்கா, இன்னைக்கு பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா யார் இருக்காங்க, யூஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக யார் இருக்காங்க, டாக்டரேட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக யார் இருக்காங்க, பிஹெச்டி அங்க யார் பண்றா, இதெல்லாம் ஏன் இவங்களால பண்ண முடியல, ஏன் உள்ளே நுழைய முடியல, யாருக்காக அப்ப இந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் கட்டப்பட்டிருக்கு, இன்னைக்கு IIT யாருக்காக கட்டப்பட்டிருக்கு, IIM யாருக்காக கட்டப்பட்டு இருக்கு, இன்னைக்கு இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களால் அதை நுகரவே முடியல, அதுக்குள்ள போகவே முடியல அப்படின்னா யாருக்காக, எதனால இது நிர்வகிக்கப்படுது, எதுக்கு இவ்வளவு ஃபண்ட்ஸ் எதுக்கு அலோகேட் பண்றாங்க, எதுக்கு அவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்கு இருக்கு, சிட்டியோட ஹார்ட்ல இந்த மாதிரியான ஐஐடிஸ் IIMஸ்லாம் இருக்கு, இதெல்லாம் யாருக்காக நடத்துது, யாருக்காக இயக்கப்படுது, யார் இங்க படிக்கிறா, யார் வெளியே போறா, இன்னைக்கு இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் அதை டச்சே பண்ண முடியல, நுகரவே முடியல, உள்ள போகவே முடியல அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. அண்ட் IIT நடக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன்ஸ் வந்து டைம் அண்ட் அகைன் வெளியே வந்துகிட்டே தான் இருக்கு. பட் அதுல என்ன ஆகுது, அதுல வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கப்படுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் போராட்டம் பண்றாங்க. ஆனா எந்த வகையிலையும் அது ஒரு சாலிடான ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டு போய் சேர்க்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் தான். எல்லா சமூகத்தினுடைய பிரதிநிதிகளும் அங்க இருக்காங்களா, ஒழுங்காக அங்க ரிசர்வேஷன் வந்து பின்பற்றப்படுதா, இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஃபில் ஆகாமலே இருக்கு. சம்பந்தமாக பலர் பேசிட்டாங்க. IIT IIMஸ்ல என்ன நடக்குது, ஐஐடிஸ்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற தொடர்பாக சும்மா ரேண்டமா நம்ம போய் பார்த்தா கூட IITs defy quota, deny seats to SC, ST and OBC at faculty and PhD level, RTI data 9 March 2024. IIT Madras Bombay violate reservation policy again, APSC demands, APSC ஏதோ பிரச்சனை பண்றாங்க. RTI query shows 14 IIT Delhi departments have neither SC nor ST faculty. IIT Bombay RTI data shows no ST OBC faculty hired in 2023. IIT வந்து ரெஃப்யூஸ் பண்ணிருக்காங்க. Over 4400 faculty vacancies in IITs filled backlog through special recruitment. RTI data IIT is not following reservation rules. Top 5 IITs have only 2% faculty from OBC, SC, ST communities. The representation of OBC in faculty recruitment in higher educational institutions in India. So இப்படி வந்து அவ்வளவு விவகாரங்கள் வந்து ஐஐடியில ரிசர்வேஷன் சம்பந்தமாக நடக்குது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களால் அங்க உள்ள நுழையவே முடியல. ஆனா அதை தாண்டி அங்க போய் படிச்சு சர்வைவ் ஆகி வெளியே போறது அப்படின்றதும் அதுவும் மிகப்பெரிய டாஸ்காக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய புல்லிங்கா இருக்கலாம், ஹராஸ்மெண்டா இருக்கலாம், டிஸ்கிரிமினேஷனா இருக்கலாம், இதுவும் இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. அங்க ஐஐடியில நடக்கக்கூடிய மரணங்கள் அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. அங்க நடக்கக்கூடிய சூசைட்ஸ் அதை வந்து கேள்வி கேட்கறாங்களா, அது ஒழுங்கான ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு அது போய் சேருதா அப்படின்னா அதுவும் நடக்கிறதே கிடையாது. அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து ஹையர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருக்கு. டைரக்டா IIT மேல இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு. fatima latif அப்படின்ற ஒரு மாணவி மரணம் அடைஞ்சாங்க. அந்த அவங்களுடைய அப்பா, fatima லத்தீஃபினுடைய அப்பா இன்னமும் அவங்க வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அந்த வழக்கை விசாரிக்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து fatima லத்தீஃபினுடைய மரணம் ஏற்படுத்துனுச்சு. IIT Chennai college கேம்பஸ்ல அவங்க சூசைடே பண்ணிக்கிட்டாங்க. அதுல என்ன நடந்துச்சு அந்த விவகாரத்துல அப்படின்ற தொடர்பாக இன்னைக்கு வரைக்கும் நமக்கு எந்த தகவலும் தெரியாது. அண்ட் விபின் பி வீட்டில் அப்படின்ற ஒரு ப்ரொஃபசர், அவர் வந்து வெளிப்படையாக சிஸ்டமேட்டிக்கா அங்க ஒரு சாதிய ஒடுக்குமுறை தொடர்ச்சியாக நிகழுது, சாதி ரீதியாக டிஸ்கிரிமினேட் பண்றாங்கன்ற சார்ஜை வந்து வெளிப்படையாக விபின் பி வீட்டில்ன்ற ப்ரொஃபசர் வந்து முன் வச்சிருந்தாரு. வெளிப்படையாக நம்மகிட்டே அவர் வந்து நேர்காணலாம் கொடுத்திருந்தார். தொடர்ச்சியாக அவர் எழுதினாரு. பல ஊடகங்கள்ல விபின் பி வீட்டிலனுடைய அவர் சொன்ன விஷயங்கள் போய் சேர்ந்தது. நம்ம அரண்செய்யிலேயே அவர் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்திருக்காரு. அப்போ இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான இன்ஸ்டிடியூஷனா இருக்கக்கூடிய ஐஐடியில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில அரசு பள்ளி மாணவர்கள் அங்க போகிறது அப்படின்றது சாதாரணமான செய்தியே கிடையாது. அரசு பள்ளி மாணவர்களை அங்க கொண்டு போய் அரசு சேர்க்குதுன்னா அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பு தான் இங்க ரொம்ப முக்கியமானதா நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் ஐஐடிஸ்ல இருக்கு. அண்ட் நார்மலா ஐஐடிக்குள்ள போயிட்டு வரவங்களுக்கு, IIT பார்த்தவங்களுக்கு எல்லாருமே நான் சொல்றது வந்து ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்படிதான் இந்தியாவினுடைய ஹையர் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அதுதான் ரியாலிட்டி. அதுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய அரசு பள்ளி மாணவர்களை கொண்டு போறாங்க, அவங்க தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் பண்றாங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் சேருவதற்கான வாய்ப்பு உருவாகுது அப்படின்றது நிஜமாகவே ரொம்ப முக்கியமான விஷயமாக, நம்ம நிஜமாவே ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துலதான் அரசினுடைய மக்கள் நல திட்டங்கள், இன்னைக்கு மக்கள் நல திட்டங்கள் எந்த விவகாரமாக இருக்கட்டும், அது போனாலும் வலதுசாரிகள் வயிறு எரியதை நம்ம பார்க்கிறோம். காலை உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா 2 வேளை சாப்பாடு போடுறாங்க, கக்கூஸ் வந்து நிரம்பி வழியுது, அதனால அந்த சாப்பாடை கொடுக்கக்கூடாதுன்னு பேசக்கூடிய பத்திரிகைகளை நம்ம வந்து பார்க்கிறோம். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மடிக்கணினியா இருக்கட்டும், இலவச பேருந்து பயணமா இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேக்கா இருக்கட்டும், புக்ஸா இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், இப்படியான மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாமே கடைசியாக அவங்களை எம்பவர் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு அவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இந்த மாதிரியான மக்கள் நலத்திட்டங்களை நம்ம ஏன் ஆதரிக்க வேண்டும் என்றால், அது ஏதோ ஒரு வழியில அவங்களை எம்பவர் பண்ணுது, ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் அவங்களை சேர்க்குது, நல்ல சரௌண்டிங்ஸ் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆசிரியர்கள்ட்ட இருந்து அவங்க பாடத்தெல்லாம் கற்க போறாங்க, அவங்க வந்து நல்ல இடத்துக்கு போக போறாங்க, அவங்கள அவங்க எம்பவர் பண்ணிக்க போறாங்க, அந்த இடத்துக்கு இந்த நலத்திட்டங்கள் கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா கண்ணை மூடி நம்ம அந்த நலத்திட்டங்களை ஆதரிக்கணும். மக்கள் நலத்திட்டங்களை இன்னும் நம்ம கேட்டுதான் பெறணும். இன்னைக்கு இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்கு, இன்னும் ஜாஸ்தியா மக்களுக்கு அந்த ஸ்கீம்ஸை கொண்டு வாங்க அண்ட் அவர்களை எம்பவர் பண்ணுங்க, ஸ்டூடெண்ட்ஸை எம்பவர் பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கையை தான் நம்ம முன்வைக்கணும். இதுதான் வலதுசாரிகளுக்கு அவங்களுடைய வயித்தை வந்து அப்படியே அவங்களுக்கு அப்படியே எரியுது, கபகபன்னு எரியதுக்கு காரணம் அப்படின்றது. எல்லாரும் வராங்க இன்னைக்கு, எல்லாரும் ஐஐடிக்கு வந்துடலாமா, எல்லாரும் வந்துட்டா இப்போ யாரு மற்ற நமக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடம் இருக்க வேணாமா? எல்லாரும் வந்துட்டு போறதுக்கு என்ன இது? IITனா நமக்கானதா இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணுன்றது தான் அதை நிர்வகிக்கக்கூடிய, அதை தங்களோட கண்ட்ரோல்ல இத்தனை ஆண்டு காலமாக வைத்திருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணம். அதுதான் அவங்களுடைய தாட்டா இருந்திருக்கு. அதுதான் அங்க நடக்கக்கூடிய சிஸ்டமிக்கான ஒடுக்குமுறையில, டிஸ்கிரிமினேஷன்ல அங்க இருக்கக்கூடிய மற்ற இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய நபர்கள் அங்க சர்வைவே ஆக முடியாததுக்கான காரணம் அப்படின்றது அங்க நடக்கக்கூடிய சிஸ்டமிக்கான இந்த டிஸ்கிரிமினேஷன் தான். அவங்களுடைய கண்ட்ரோலை தொடர்ச்சியாக அதை வச்சுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமாக இருக்கு. அதை பிரீச் பண்றது அப்படின்றது நிஜமாவே ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் அதோட மட்டுமே இது நிக்கிறது கிடையாது. அண்ட் அரசு கொடுக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வழியில பயன் பெற்று அது இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷனை நோக்கி போறாங்க அப்படின்னா அது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இந்த இடத்துல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சுட்டிக்காட்ட விரும்புறோம். அது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க சொல்லி ராகுல் காந்தி பேசுறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் எந்த இடத்துலயுமே இல்ல. இங்க ஒரு சமுதாயம் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. அதற்கான ஏற்பாட்டை தான் பாஜக முற்றும் முழுவதுமாக செய்து முடித்திருக்கு, செஞ்சுட்டே இருக்கு அப்படின்றத அவர் கேட்கிறாரு. இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் யாரு, ஸ்டூடெண்ட்ஸ் யாரு, அங்க யூஜி பண்றவங்க யாரு, பிஜி பண்றவங்க யாரு, பிஹெச்டி பண்றவங்க யாரு, அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் யாரு அப்படின்ற கணக்கெல்லாம் எடுத்தோம்னா இன்னும் அதிர்ச்சிகரமான டேட்டாஸ் வெளியே வரும். அண்ட் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பழங்குடி சமூக மக்கள் ஏன் அங்க போக முடியல, பட்டியல் சமூக மக்கள் ஏன் போக முடியல, போனாலும் ஏன் சர்வே ஆக மாட்டாங்க, ஓபிசி மக்கள் ஏன் அங்க போக முடியல, ஏன் ப்ரொஃபசர்ஸ் போக முடியல, அவங்க கிட்ட பணம் இருந்தும் ஏன் அவங்க அந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அதிகாரம் பொருந்திய இடத்துல எம்பவர்டான இடத்துல இருந்து ஏன் அவங்களால அங்க பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்ற கேள்வியை கேட்டோம்னா நிஜமாகவே இந்தியாவினுடைய குறுக்குவெட்டு தோற்றம் அப்படின்றது நமக்கு அப்பட்டமாக நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இந்த விவகாரத்துல அடங்கியிருக்கு. So just like that one another நியூஸா நம்மளால இதை கடந்து போகவே முடியாது. அரசு பள்ளி மாணவர்கள் IIT நுழையுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதனை. உங்களுடைய பார்வை என்ன, இந்த விவகாரம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.